வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். அதாவது ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, கண்ணில் வந்து ரொம்ப பொறையோடி இருக்குது, பொறை மாதிரி, அதாவது கண்ணில் ஒரு வீக்கம் இருக்குது, கண் வந்து சரியாக தெரிய மாட்டேங்குதுமா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஆப்ரேஷன் பண்ண சொல்கிறாங்க, என்னால் ஆப்ரேஷன் பண்ண முடியாது, சர்க்கரை இருக்குது அப்படின்லாம் வந்து கேட்டிருந்தாங்க. நிறையா சொல்லிட்டு இருந்தாங்க உடம்பு பிரச்சனைகளை வந்து. உடம்பை கவனிக்காமல் இருக்கிறதுங்கிறது இதுதான். அந்த நல்ல ரத்தம் இருக்கிற வரைக்கும் நல்லா கவனிக்கலை, விட்டுறோம். அந்த நல்ல ரத்தம் இல்லாமல் போய் ரத்தமெல்லாம் சுண்டி உடம்பெல்லாம் வயசாகும்போது அந்த நோய்கள் வந்து மாறி மாறி வர ஆரம்பிச்சிருது. அந்த வகையில் அந்த கண்ணு பிரச்சனைக்கான ஒரு மருந்து அவங்களுக்கு நான் சொல்லிவிட்டேன். சொல்லிட்டு அவங்க போய் 2 நாள் பயன்படுத்தியிருக்காங்க, நல்லா இருக்குது அப்படிங்கிறத வந்து எனக்கு தெரியப்படுத்துனாங்க. சரி, இது நம்ம எல்லா பிள்ளைங்களுக்கும் நம்ம பகிர்ந்துடலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான். இது வந்து சின்ன வயசில் ஹீட்டுனால கண்ணு வலியெல்லாம் அடிக்கடி வரும். கண்ணில் வந்து பொறை மாதிரி வரும் ஒரு மாதிரி. அதுக்கெல்லாம் வந்து சின்ன பிள்ளைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி, அதை அப்படியே விட்டுட்டோம் அப்படிங்கிறப்ப என்ன ஆகும்னா, கொஞ்ச நாளில் அது தெர மாதிரி ஆகிட்டு அப்புறம் ஆப்ரேஷன் பண்ணாதான் அப்படின்ற மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி இல்லாமல் நமக்கு சித்தர்கள் சொன்ன ஒரு அற்புதமான ஒரு மருந்து. அந்த மருந்தை வந்து நம்ம பயன்படுத்தும் போது ஒரு பிரச்சனையும் வராது. கண் சம்மந்தமாக எந்த பிரச்சனையும் வராது. கிட்ட பார்வை, தூர பார்வை, அந்த கண்ணாடி போடுற பிரச்சனைகள் இதெல்லாம் வரவே வராது. இப்போல்லாம் ரொம்ப சின்ன வயசுலேயே கண்ணாடி போட்டுறாங்க. அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரவே வராது. அதனால் நான் வந்து அது எப்படி பண்ணலாம், அதுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத உங்களுக்கு செய்முறையோடு நான் சொல்லி காமிக்க போகிறேன். ஏன் ஒவ்வொரு விஷயம் நான் செய்முறையோட சொல்லி காமிக்கணும்னு நினைக்கிறேன்னா, நான் சும்மா வாயில சொல்லிட்டேன் அப்படின்னா அதுக்கப்புறம் டவுட் நிறைய பிள்ளைங்களுக்கு வந்துடுது. நம்ம செய்முறையோட சொல்லும்போது அவங்க தெளிவாக பார்த்துப்பாங்க, பயன்படுத்திப்பாங்க இல்லையா? அதுக்காக தான். இப்போ வாங்க, நம்மளுக்கு அதுக்கு என்ன தேவை, அது எவ்வளவு தேவை, எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு செய்முறையோட சொல்லி காமிக்கிறேன். வாங்க, இப்போ போய் நம்ம தேவையானதை பறிச்சுட்டு வந்துடலாம்.
இந்த ஒரு பொருள் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வைக்கிறதுக்கு கொஞ்சம் சங்கடப்படுவாங்க, வீட்டில் வைக்கக்கூடாது அப்படின்னா கோவிலில் அதிகமாக இருக்கும். இதுதான் நந்தியா வெட்டப்பூ. இந்த நந்தியா வெட்டப்பூவில் பாருங்கள், இது சின்னது, இதுலேயே பெருசு இருக்கும், ஒரு முட்டை முட்டையாக ரோஜா பூ மாதிரி ஒரு குட்டி ரோஸ் பார்த்த மாதிரி இருக்கும். அது பயன்படுத்தக்கூடாது, இந்த பூ தான் நம்ம பயன்படுத்தணும். இப்போ வைப்ரேட்டுன்ற பேரில் நிறைய கொண்டு வந்திருக்காங்க, நம்ம அந்த மாதிரிலாம் பயன்படுத்திடக்கூடாது. இருக்கும் நாட்டு செடியாக இருக்கணும் இந்த ஒரு நந்தியாவட்ட பூ. இது வந்து ஒரு 10லேருந்து ஒரு 15 20 பூ கூட நம்ம எடுத்துக்கலாம். வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் பயன்படுத்தணும்னா இன்னும் ஒரு 10 பூ சேர்த்து கூட நம்ம பறித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பறித்து எடுத்துக்கலாம். தேவைக்கு பறித்து எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி ஒரு டம்ளர்லேயோ இல்லை ஒரு கிண்ணத்துலேயோ நமக்கு தேவைப்படுற நீர் எடுத்துக்கிட்டு அந்த நீரில் இந்த பூவை நல்லா கழுவி கொண்டு வந்திருக்கேன் நான்.
இப்போ இதை வந்து
ஏன்னா நம்ம பறிக்கும்போது ஒரு சின்ன காம்பு கிட்ட வந்து ஒரு பிசு பிசுப்பாக ஒன்று இருக்கும், அது இல்லாமல் நல்லா கழுவி எடுத்திருக்கேன்.
அந்த பூவோட
இதை வந்து இந்த நீரில் போட்டு விட்டுறலாம். இதை வந்து 2 மணி நேரத்திலிருந்து 3 மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊற விடுங்க. நல்லா அந்த பூவில் இருக்கக்கூடிய அந்த எஜென்ஸ் எல்லாம் அந்த நீரில் இறங்கணும். அதனால் 3 மணி நேரத்துக்கு இந்த பூவை போட்டுட்டு அப்படியே விட்டுருங்க, நல்லா ஊறட்டும்.
3 hours later.
இப்போ பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. 3 மணி நேரம் ஊறி இருக்கு. இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா கை நல்லா சுத்தமாக இருக்கணும். கையில் எதுவும் இருக்கக்கூடாது, உரப்போ மற்ற எதுவும் கையில் இருக்காமல் சுத்தமாக கழுவிட்டு இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு லைட்டான ஒரு கொல கொலப்பாக, லைட்டாக ஒரு கொல கொலப்பாக நல்ல வெள்ளையாக இருக்கும் அந்த தண்ணி. இப்போ இந்த தண்ணி எடுத்துகிட்டு நம்ம கண்ணில் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் ஊற்றிட்டு ஒரு 2 நிமிஷத்துலேருந்து ஒரு 3 நிமிஷம் வரைக்கும் அப்படியே கண்ணை வந்து மூடிட்டு அமைதியாக அப்படியே உட்காந்துடலாம். இந்த மாதிரி பண்ணலாம். அப்படி இல்லை வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதிரி கையில் தண்ணி அள்ளிட்டு இந்த மாதிரி கண்ணை அப்படி முழிச்சு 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 விடணும். இந்த மாதிரி ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துக்கு அப்படியே கையில் தண்ணியை வச்சுட்டு அப்படியே இப்படி 2 பக்கமும் அப்படி முழிச்சு முழிச்சு அப்படி விட்டோம் அப்படிங்கும்போது கண்ணில் இருக்கிற அந்த கெட்டது எல்லாம் போயிடும். கண் பொறையோ கண் சம்மந்தமான எந்த விஷயமும் நம்ம பிள்ளைங்களுக்கும் சரி நமக்கும் சரி வரவே வராது. கண் பார்வை கோளாறு, அதாவது கிட்ட பார்வை, தூர பார்வை, கண்ணில் புற வர்றது, கண்ணில் தண்ணியாக வர்றது, அப்புறம் ரொம்ப ஹீட்டுனால வந்து கண் செவக்கிறது, தண்ணியாக வரும் காரணமே இல்லாமல், இந்த மாதிரி எதுவுமே வரக்கூடாது அப்படின்னு சொன்னால் மாசத்துல ஒரு நாளாவது இந்த முறைப்படி நீங்கள் பண்ணுங்கள். எந்த விதமான பிரச்சனையும் கண்ணுக்கு வராது. இன்றைக்கி இந்த ஒரு பதிவை உங்களோட பகிர்ந்துக்கிட்டதில் ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப நன்றி. நீங்களும் செஞ்சு பாருங்கள். கண்ணு சம்மந்தமாக எந்த விதமான நோயும் இல்லாமல் ஆரோக்கியமாக நிம்மதியாக சந்தோஷமாக எல்லோரும் வாழணும். நன்றி, வணக்கம்.